சில்லுன்னு ஹெல்த்தியாக ஒரு ஃபலூடா சாப்பிடலாமா? வாங்க முலாம்பழ ஃபலூடா ரெடி பண்ணலாம். முதல்ல ஒரு டீஸ்பூன் சப்ஜா சீட்ஸை ஊற வச்சுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் முலாம்பழம் நறுக்கி நடுவில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க. அதே மாதிரி தோலையும் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நறுக்கின பழத்தை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து தேவைப்பட்டால் 2 டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸையும் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. சப்ஜா சீட்ஸ் எல்லாம் நல்லா ஊறி இருக்கு. சேமியாவை கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஃபலூடாவை அரேஞ்ச் பண்ணிடலாம். ஒரு உயரமான கிளாஸில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சப்ஜா சீட்ஸை போட்டு அதுக்கு மேலே 2 டீஸ்பூன் வேக வச்ச சேமியா, இதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ண முலாம்பழ ஜூஸை ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே ஒரு கரண்டி அளவுக்கு வெனிலா ஐஸ்கிரீமை வச்சு மேலே மெலிசா நறுக்கின பிஸ்தா பாதாமை தூவி விடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே அருமையான நல்ல ஃப்ரெஷ்ஷான முலாம்பழம் ஃபலூடா தயாராகிடுச்சு. செஞ்ச உடனே நல்ல ஜில்லுன்னு ரசித்து ருசிச்சு குடிங்க.